Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த ஷார்ட்ஸில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நடந்த முக்கிய மாநாடுகள், அது நடைபெற்ற இடங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஒன் பிரிக்ஸ் உச்சி மாநாடு பிரேசிலில் நடந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஜி செவன்டீன் மாநாடு ஆல்பர்டா கனடா. ஜி டென் மாநாடு உங்களுக்கு வந்து தென்னாப்பிரிக்காவில் நடந்திருக்கு. ஒபெக் மாநாடு வந்து வியன்னா ஆஸ்திரேலியாவில் நடந்திருக்கு. ஏசியன் மாநாடு வந்து மலேசியாவில் நடந்திருக்கு. எஸ்சி கோஸ் மாநாடு வந்து டியான்ஜின் சே சீனாவில் வந்து நடந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பிம்ஸ்டெக் இளைஞர் மாநாடு வந்து குஜராத் இந்தியாவில் நடந்திருக்கு. உலகளவிய அமைச்சர்கள் மாநாடு வந்து மொராக்கோவில் நடந்திருக்கு. உலக மொபைல் மாநாடு பார்சிலோனா ஸ்பெயினில் நடந்திருக்கு. முனி முனிஸ் முனிஸ் பாதுகாப்பு மாநாடு வந்து முனிஸ் நகர் ஜெர்மனியில் நடந்திருக்கு. எட்டாவது உலக தமிழ் செம்மொழி மாநாடு தமிழ்நாடு சென்னையில் நடந்திருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து முக்கியமான மாநாடுகளோட லிஸ்ட்டு. இதையும் வந்து ஒரு தடவை பார்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுலேருந்து கூட நமக்கு வந்து கொஷின் வந்தால் ஹெ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you all for வாட்சிங் this video. Subscribe and share this channel.